இருபத்தி மூணு இருபத்தி நாலாம் நிதியாண்டு மற்றும் பிரதம மந்திரி குடியிருப்பு திட்டம் ஊரக பணி நிதியாண்டு வரை சமூகத்தில் வந்திருக்கக்கூடிய பொதுமக்கள், பயனாளிகள், அலுவலர்கள் அனைவரையும் வட்டார சமூக தணிக்கை அலகின் சார்பாகவும் ராகல்பாவி ஒன்றியத்தின் சார்பாகவும் வருக வருக என்று வரவேற்கிறோம்.
ராகல்பாவி ஊராட்சியில் சிறப்பு கிராம சபை கூட்டம். திருப்பூர் மாவட்டம் உடுமலை ஊராட்சி ஒன்றியம் ராகல்பாவி ஊராட்சியில் மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலை உறுதி திட்டம் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டிற்கான சமூக தணிக்கை சிறப்பு கிராம சபை கூட்டம் இன்று காலை பத்து மணி அளவில் நடைபெற்றது.
முதற்கண் அறிமுகம் செய்தல். என்னோட பேர் எல் மோகன்குமார், வட்டார வள அலுவலர், சமூக தணிக்கை, உடுமலைப்பேட்டை ஊராட்சி ஒன்றியம்.
ஊராட்சி மன்ற தலைவர் திருமதி சுமதி செழியன் அவர்கள் தலைமையில் நடைபெற்ற இக்கூட்டத்தில் வட்டார வள அலுவலர் திரு மோகன்குமார், தமிழ்ச்செல்வன்,
பார்த்தீங்கன்னா சமூக தணிக்கைங்கிறது மக்கள் செய்கிற வேலைகளை இப்போ அவர் செக்ரட்டரி அறிமுகம் செய்து கொள்வாங்க.
ஜோனல் டெப்டி செயலாளர்.
திருமதி மாலதி, ஒன்றிய பணி மேற்பார்வையாளர், கிராம வள பயிற்றுநர்கள், ஊராட்சி செயலர் திரு சேகர் மற்றும் பொதுமக்கள் பலரும் கலந்து கொண்டனர்.
கே. வானதி, ஒன்றிய பணி மேற்பார்வையாளர்.
New Trichy Times செய்திகளுக்காக உடுமலை தலைமை நிருபர் ஜே Jesudas.
We Sekar, Ragalbavi. அதை நான் வழிமொழிகிறேன்.
ராகல்பாவி கிராம ஊராட்சியின் அடிப்படை தகவல்கள். மொத்த மக்கள் தொகை ஆயிரத்தி இருபத்தி ரெண்டு, வேலை அட்டை வழங்கப்பட்ட குடும்பங்கள் எண்ணிக்கை ஆயிரத்தி இருபத்தி ரெண்டு, வேலை அட்டை வீட்டு விண்ணப்பித்த நபர்கள் எண்ணிக்கை ஆயிரத்தி முந்நூற்றி அறுபத்தஞ்சு, வேலை அட்டை வழங்கப்பட்ட நபர்கள் எண்ணிக்கை ஆயிரத்தி முந்நூற்றி அறுபத்தஞ்சு, மாற்றுத்திறனாளி எண்ணிக்கை இருபது, வேலை அட்டை வீடு விண்ணப்பித்த மாற்றுத்திறனாளி எண்ணிக்கை பதினேழு, வேலை அட்டை வழங்கப்பட்ட மாற்றுத்திறனாளி எண்ணிக்கை பதினேழு. எண்பத்தொம்பது லட்சத்தி எண்பத்தி நாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தாறு ரூபா. மொத்த செலவினம் ஒரு கோடியே எண்பத்தி மூணு லட்சத்தி ஆறாயிரத்தி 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 அறுநூற்றி தொண்ணூத்தொன்று ரூபா.